வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு பாருங்க, இந்த ஜனவரி மாதம் வந்து எந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா 2025வது புது வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்துல முதல் மாதமான ஜனவரி மாதம் என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும், அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் பாருங்க, கிரக நிலைகள், மாத கிரகங்கள் மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றத்தால வந்து என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கிரக நிலைகள், கோச்சார நிலை கிரக நிலைகளை பத்தி பார்த்துட்டு அந்த எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடையுதுன்னு பத்தி சேர்த்து பார்த்துட்டு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுன்னு பத்தி கோச்சார நிலை காட்டுதுன்னு பத்தி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ தனுசு ராசி நேயர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசியிலேயே வந்து சூரிய பகவான் இருக்கார். அதாவது இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே உங்கள் ராசியிலேயே இருக்காரு சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி, அதாவது 9ஆம் அதிபதி ராசியில் இருப்பது மிக யோகமான அமைப்புங்க. சரிங்களா? 5, 9 லக்னாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி அவங்க வந்து அந்த அந்த ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் யோகர அமைப்பா வர அமைப்பு அப்படிங்கிறதுனால அவர் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் அதிகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியான யோகாதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 14க்கு மேல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 2, 3 கூடியவரான சனி பகவான் ஏற்கனவே ஆட்சி பெற்று 3ஆம் இடத்தில் பலம் பெற்று இருக்கார். அவரோடு சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே சனி பகவானோட ஆட்சி பெற்ற சனி பகவானோட இணைந்திருக்கார். சுக்கிர பகவான் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்கள் ராசிக்கு 6, 11 கூடையவர், அதாவது மெயினா 6ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதினே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா 11ஆம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா 11ஆம் இடத்துக்கு திருகோணஸ்தானத்துல இருக்காரு, ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால நல்ல அமைப்பிலே இருக்காரு. தனத்துக்கு காரகர், அதாவது 2ஆம் இடம் தனஸ்தானம், அந்த அதிபதியோட இணைந்து தைரியஸ்தானத்துல லாபாதிபதி இணைந்திருப்பது இந்த மாதம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இந்த சுக்கிர பகவான் சனியோடு பலம் பெற்று இருக்காரு. அதுக்கு அடுத்தது 28 இந்த ஜனவரி மாதம் இறுதியிலே தான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்று திக்பலம் அடைகிறார். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கார். சரிங்களா? உங்கள் ராசிநாதனான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்து வக்ரம் பெற்று இருக்கார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் அடைந்து வக்ரமாயிருக்காரு, பலம் பெற்று இருக்கார். செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்கள் ராசிக்கு 5, 12 கூடிய பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு, அதாவது 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் வந்து புதன் இருக்கார். புதன் யாருன்னா உங்கள் ராசிக்கு 7, 10 கூடையவரான புதன் பகவான். அவர் வந்து ராசி 12ஆம் இடத்துல இருக்கார். அவர் வந்து ஆரம்பத்திலேயே பயிற்சி அடைகிறார். அதாவது ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வந்து தனுசு ராசி உங்கள் ராசிக்கு வராரு. அதுக்கு அடுத்தது வந்து ஜனவரி மாதம் 24ஆம் தேதி மகர ராசிக்கு போறார். இதுவே கோச்சார நிலை ஆகுங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த கிரகம் மாற்றத்தால உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும் பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இப்ப தனுசு ராசி நேயர்களுக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்கள் ராசிநாதன் ஏற்கனவே 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சி வக்ரம் அடைந்து இருக்கார். இப்ப 6ஆம் இடத்துல ராசிநாதன் போயிருக்காரு, இதனால ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா அப்படிங்கெல்லாம் பயப்பட வேண்டியதே இல்லை. 6ஆம் இடத்தில் போய் இருந்தாலும் அது 6ஆம் இடத்து அதிபதி உங்களுடைய 2ஆம் இடத்து அதிபதியோட சனியோட 3ஆம் இடத்தில் பலம் பெற்றுதான் இருக்கார். சரிங்களா? அவர் வக்ரம் ஆகியே இருந்தாலும் அவர் ராகுவின் பார்வையிலே இருக்காரு அப்படிங்கறதுனால ஒன்றும் பிரச்சனை அவ்வளவா இருக்காதுங்க. நல்ல பலன் தான் கொடுக்க அமைப்புல தான் ராகுவின் பார்வை பெற்ற வக்ரமான குரு பகவான் இருக்கும் அமைப்பு அப்படிங்கறதுனால குருவால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? தனுசு ராசி நேயர்களுக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஜனவரி மாதம் மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பிலே கோச்சார நிலையும் மாற்றமும் இருக்குங்க. சரிங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியான தனாதிபதி குடும்பாதிபதியான சனி பகவான் 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அவரோட லாபாதிபதி சேர்ந்திருப்பது இந்த மாதம் இறுதி வரைக்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் கைகூடுற அமைப்பு உண்டு. அவங்களுக்கு சுப செலவு செய்யக்கூடிய அமைப்புகளும் இது எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் பலம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது அப்படிங்கிறது, அவர் சுக்கிரன் அப்படிங்கிறத கலஸ்தரக்காரகன் சுபகிரகம் அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. அவங்க குடும்பத்துல கண்டிப்பா சுப காரியங்கள் அதிகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜனவரி மாதத்திலேயே இருக்கு. சரிங்களா? அடுத்தது 4ஆம் இடத்தில் சுகஸ்தானாதிபதியாக குரு பகவானாக வரக்கூடிய பட்சத்தில் அவர் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் 4ஆம் இடத்தில் ஏற்கனவே ராகு பகவான் அவர் பார்வை பெற்றிருப்பது அப்படிங்கிறது ஓரளவு நல்ல பலன்களை காட்டுதுங்க. சரிங்களா? ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், அடுத்தது வீடு, வண்டி, வாகனம் இப்படியெல்லாம் எடுக்கக்கூடிய இடமே 4ஆம் இடம். இந்த இடத்துல அந்த ராகு பகவான் இருப்பது, அந்த வீட்டின் அதிபதியை ராகு பார்ப்பது, ராகுங்கிறது யாரு அப்படின்னா அந்த எதா இருந்தாலும் அந்த இடத்த வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையே ராகுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால ஏற்கனவே 4ஆம் இடத்தில் ராகு இருப்பது அப்படிங்கிறது நல்ல அமைப்பாக காட்டுது. அந்த 4ஆம் அதிபதியை ராகு பார்ப்பது அப்படிங்கிறது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அதே போல நீங்க வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்க முயற்சி செஞ்சாலும் கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அது கை கூடுற வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதே போல 4ஆம் இடத்தில் உள்ள சுகஸ்தானம் அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? எந்த பாதிப்பும் இருக்காது. இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பே கிரகநிலை காட்டுறதுனால இந்த ஜனவரி மாதம் உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்துகிட்டு இருந்தாலும் இந்த ஜனவரி மாதம் சரியாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது சுய தொழில் செய்கிறாங்க, சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் வந்து லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியான புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் பார்வை பெற்று ஆரம்பத்தில் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அப்புறம், அதாவது ஜனவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ராசியிலே வராரு புதன் பகவான் 10ஆம் அதிபதி. அங்க சூரிய பகவான் ஏற்கனவே பாக்கியாதிபதியோட 14ஆம் தேதி வரைக்கும் இணைந்திருப்பார். இதெல்லாம் யோகமான அமைப்பு. அதுக்கடுத்து 24ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போறார். இது எல்லாமே இது என்ன காட்டுது அப்படின்னா 10ஆம் அதிபதி பலம் பெறும் அமைப்பு அப்படின்னு அந்த அமைப்புல காட்டுறதுனால சொந்த தொழிலை செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பாருங்க இந்த ஜனவரி மாதம் நல்ல லாபத்தை கூட்டக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்குங்க. தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வேலை ஆட்கள் உங்க கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்க, உங்க கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா வேலை ஆட்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியா வேலை செஞ்சு கொடுக்குற அமைப்பே இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நல்ல அமைப்பா இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால 3ஆம் இடமும் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா இதெல்லாம் நல்ல பலன்களே காட்டுது அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். சுய தொழில் நல்லா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க. சரிங்க. படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கும் படிப்பு நல்லாவே வருங்க. ஏன்னா நாலாம் இடமும் நல்லா இருக்கு. 5ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல போய் மறைந்தாலும் அவர் வந்து செவ்வாய் 21ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் வந்து பின்னோக்கி, அதாவது வக்கரகதியிலே இருந்து 21ஆம் தேதிக்கு மேல 7ஆம் இடமான கேந்திரத்துக்கு போகிறார். சரிங்களா? செவ்வாய் பகவான் 5ஆம் அதிபதி வக்கரகதியிலேயே 7ஆம் இடத்துக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இது எல்லாமே நல்லா இருக்கு. 9ஆம் அதிபதியும் வந்து ராசியிலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வை பெற்றிருக்க அமைப்பு. 5, 9 நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் நல்லா படிப்பு வளர்ச்சி நல்லாவே இருக்கும். படிப்பு ஆர்வம் நல்லாவே இருக்கும். நல்லா மார்க்கும் மதிப்பெண்ணெல்லாம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? படிப்புக்கு ஏதாவது பண உதவி தேவை, பணத்துக்கு ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? ஏதாவது மூலியமா எதிர்பார்த்துட்டீங்க, சொந்தக்காரன் மூலியமா சரிங்க, இல்லவா ஏதாவது கடன் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக படிப்பு விஷயத்துல நீங்க எதை யோசிச்சாலும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கைகூடுற அமைப்பே இருக்குங்க. புதன் பகவானும் கல்விக்கு காரகரான புதன் பகவானும் நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே கல்விக்கு நல்ல அமைப்பை காட்டுது அப்படிங்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் தனுசு ராசினியர்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது புத்திர பாக்கியம் அதாவது எதிர்பார்த்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 5ஆம் அதிபதியான குரு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைந்து இருந்தாலும் 21ஆம் தேதிக்கு மேல 7ஆம் இடத்துக்கு போய் வக்ரகதியிலே போயிருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்க ஏற்கனவே குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பா காட்டுது அப்படிங்கிறதுனால புத்திர பாக்கியமும் இந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதிக்குள்ள புத்திர பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு தனுசு ராசி நேர்களுக்கு. சரிங்களா? வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை, கௌரவம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பிலே இந்த ஜனவரி மாதம் கிரக நிலைகள் காட்டுதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் உடையவர்களா இருந்தீங்கன்னா திருமணமும் கைகூடுற அமைப்பிலேயே இந்த ஜனவரி மாதம் மெயினா வந்து தை மாதத்துக்கு பிறகு, அதாவது தை பிறந்ததுக்கு அப்புறம் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் கை கூடுற அமைப்பே உண்டு. ஏன்னா 9ஆம் அதிபதியான பாக்யாதிபதி குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்துக்கும் 2ஆம் அதிபதி பலம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தா இந்த ஜனவரி மாதம் தை மாதத்துக்கு அப்புறம் திருமணம் கை கூடுற அமைப்பே உண்டுங்க. சரிங்களா? எதிர்பார்க்கிற இடத்துல வரன் வரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? நிச்சயம் நிச்சயம் ஆகிற அமைப்பு தான் கிரக நிலைகள் காட்டுது. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்களே நடக்கக்கூடிய மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கு. சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தில் கோச்சார நிலை ஒத்துழைப்பு இருக்கிற மாதிரியே உங்களுடைய சுய ஜாதகத்திலும் திசா புத்தி ஒத்துழைப்பு நடக்கக்கூடிய திசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு சுப யோகருடைய திசையோ அல்லது குருவின், அதாவது குரு லக்னத்தை பார்த்தோ அல்லது குரு ராசியை பார்த்தோ திசை நடந்து கொண்டிருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி நல்ல அமைப்பு திசா அல்லது புத்தி போய் கொண்டிருந்தா நான் இப்போ கோச்சார நிலை வந்து ஓரளவு நல்ல பலன்களே கிரகநிலை மாற்றங்களும் ஆரம்பத்திலேயே உங்களுடைய கிரகங்கள் மாற்றங்களும் கோச்சாரத்தில் ஏற்கனவே வருட கிரகங்கள் மாற்றங்களும் இது எல்லாமே நல்ல அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு திசா புத்தி ஒத்துழைப்போடு கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய அமைப்புல வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் காட்டுது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.